வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. புதன்கிழமை ரோசி வந்துடுச்சு. இப்போல்லாம் கேட்பேன், ரோசிக்கு பால் ஊற்றுறதை காமிக்கலன்ட்டு. வீடியோ முடிச்சுட்டு போயிட்டு வரதுக்குள்ளே என் போய் பால் ஊற்றிடுறாங்க, அது சாப்பிட்றது. சரி, ஓகே, சாப்பிட்டா சரி. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை கட கடன்னு கடந்து போகும். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி அறுபது, ரெண்டாயிரத்தி எழுபது நம்ம இருப்போமா இருக்க மாட்டோமா தெரியாது. ஒரு வேளை சொர்க்கத்தில் ஒரு இடம் இருந்துச்சுன்னா நம்மளுடைய ஃபேமிலி நம்ம சந்தோஷமாக இருக்கலாம். அதையும் நம்பிக்கை இல்லை. நம்ம பார்த்து பார்த்து வாங்கின வீடு, பார்த்து பார்த்து வாங்கின நிலம் எதுவும் நம்மளுக்கு சொந்தம் கிடையாது. என்னுடைய காரு, நம்மளுடைய பைக்கு, முகம் தெரியாத முன்ன பின்னே தெரியாத ஆளுங்க ஆனால் ஓட்டிகிட்டு இருப்பாங்க. ரெண்டு இரும்பு கடையில் கூட அது இருக்கலாம் இல்லையா? Right, okay. நான் ஒரு ரெண்டாயிரத்தி அறுபது ரெண்டாயிரத்தி அறுபது நம்மளுடைய ஃபோட்டோ வீட்டில் மாட்டியிருப்பாங்க. சில பேர் அதை மாட்டுவாங்க, சில பேர் மாட்டாமல் இருப்பாங்க. எதுக்குடா காலையில் இந்த டைலாக்லாம் சொல்ல நினச்சிருக்கீங்களா? ஒன்றும் கிடையாது, திடீர்னு தோணுச்சு. இப்போ என் பேரன் பிறந்திருக்கான், என் பேரனுக்கு கல்யாணம் ஆகணும், கல்யாணம் ஆகிறத பார்க்கணும்னு எனக்கு ஆசை. நிறைவேறுமா நிறைவேறாத தெரியாது, காலங்கள் தான் பதில் சொல்லும். இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்போம். நம்ம என்னடா எடுத்துன்னு போக போகிறோம்? ஒன்றும் எடுத்துன்னு போக போகிறதில்ல. இருக்கிற வரைக்கும் பிடிச்சதை சாப்பிட்டு ஹாப்பியாக இருக்கணும். அதை நான் கேட்குறேன் அடிக்கடி. டீ காஃபி சாப்பிட்டுக்கலான்னு கேட்பேன், உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு கேட்பேன். அதுதான் நம்ம சாப்பிட்றதா நிச்சயம், ஒன்றுமே கிடையாது. கையில் ஒன்றும் கொண்டு போக போகிறதில்ல இல்லையா? இருக்கிற ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். நேற்றுன்றது முடிஞ்சு போச்சு, நாளைன்றது இருக்குமா இருக்காது தெரியாது. இப்போது இன்றைக்கி உங்ககிட்ட நான் பேசுகிறது தான் நிச்சயம். ஹாப்பியாக இருப்போம், சந்தோஷமாக இருப்போம். புதுசு புதுசாக டைலாக்லாம் சொல்கிறீங்களா பார்க்குறீங்களா? ஜஸ்ட்டு கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், நான் சொல்கிறது உண்மையாக தான் இருக்கும் இல்லையா? சரி வாங்க போகலாம். இன்னும் இருக்கிற வரைக்கும் முடியாதவங்கள சந்தோஷப்படுத்தணும். அந்த விஷயத்தில் என் தம்பியை நல்லா சந்தோஷமாக வச்சுருக்கேன். நம்மளை சார்ந்தவங்களையும் சந்தோஷமாக வச்சுருக்கோம். என்ன சார்ந்து யார் இருக்காங்க? என் ஒய்ஃப் இருக்காங்க, அவங்களும் ஹாப்பியாக தான் வச்சுருக்கேன். முடிஞ்ச அளவுக்கு காமெடி பண்ணணும், ஜாலியாக கலாட்டா பண்ணணும், எல்லோரும் ஹாப்பியாக வச்சுருக்கேன். நீங்களும் ஹாப்பியாக இருங்க, மற்றவங்களும் சந்தோஷப்படுத்துங்க. வாங்க கீழே தப்பி பார்க்க போகலாம். திருப்ப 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 பே சரி சரி.
வணக்கம் வணக்கம். நாளைக்கு அப்பப்பா நாளைக்கு இன்னைக்கு இன்னைக்கு நாளைக்கு இன்னைக்கு கா டிகாப்பி இன்னைக்கு டிகாப்பி.
சரி, நல்லா இருக்கீங்களா கேட்டாங்க. டீ காப்பி அம்மா அப்பா நல்லா இருக்கான்னு கேட்டாங்க. இன்றைக்கி டேட் என்ன தெரியும் உங்களுக்கு?
ம்
முப்பத்தி எட்டு நாற்பத்தி ரெண்டு தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலு. என்ன டேட் இன்னைக்கு?
எண்பத்தி நாலு ஒன்று
ஆ ரெண்டு எட்டு
எண்பத்து எண்பத்தி நாலு ஒன்று ஒன்றாயிரம் எண்பத்தி நாலு.
மூணு பன்னெண்டு இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தானேங்க.
புதன்
நான் கரெக்டாக சூரிய கரெக்டாக? நான் சூரிய தப்பு, நான் கரெக்டு.
புதன் பாபு தப்பு.
சூரிய தப்பு, சூரிய ஒரு ஒரு தப்பு, எல்லாம் தப்பு தப்பா தப்பு தப்பா. நே நேத்தான் சொன்னாங்க பாபு அடிக்க வேணாம் சொல்கிறாங்க எல்லாருமே. நீ ஏன் பாபு அடிக்கிற? ஏப்பா இவன் கை ஸ்ட்ராங், சுரி சுருன்னு கையில் அடிச்சா கூட பரவாயில்ல, முட்டியில் இப்படி குத்துவான் பாருங்க, என்னால் படிக்கட்டு கூட ஏற முடியாது. சரி சரி சரி, சொல்கிறதுக்கு சொல்கிறதுக்கு இல்லை, நீ தான் கரெக்டு. ஆ வேணாம் வேணாம் வேணாம், தயவுசெய்து நம்ம வீட்டுக்கு வந்து என்கிட்ட கை மட்டும் குத்துறாதீங்க, நசுக்கி பிழிஞ்சு நசுக்கி பிழிஞ்சிருவாங்க கையை.
வா வா வா.
கை ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி உனக்கு. ம் இல்லை, கையில் தானே ஸ்ட்ரென்த்து ஜாஸ்தி. சரி, நான் கடைக்கு போயிட்டு வரேன். சூரிய கேட்க நினச்சி, சூரிய உன்னோட சொத்து எது? இப்போ என்ன சொத்து கேட்டால் நிறைய பேர் என்னென்னமோ சொல்லுவாங்க, அது இருக்குது இது இருக்குது, கார் இருக்குது, பைக் இருக்குது, வீடு இருக்குது. சூரியோட சொத்து எது தெரியுங்களா? சூரிய உன் சொத்து எது சொல்லு? எது உன் இதெல்லாம் உன் சொத்து?
மஞ்சள் டப்பா,
மஞ்சா டப்பா, அப்புறம்
மென்னு தொட்டி,
மீன் தொட்டி,
சாமி.
சாமி ஸ்டாண்டு, வாஷ் பேஷனு. முக்கியமானது மறந்துட்டியே, முக்கியமானது மறந்துட்டியே.
ஆ
இந்த இது உன் சொத்து தானே, இது உன் சொத்து தானே?
சே
என்ன இது ஏன் சொத்து?
சதி தப்பு.
சாரி தப்பு, சும்மா காமெடிக்கு சொன்னேன். சூரியர சொத்தெல்லாம் விரலுட்டி எண்ணக்கூடிய அளவு தான் இருக்குது. இது இருந்தால் போதும், இவன் ஹாப்பியாக இருக்கான். சூரிய எப்படி சந்தோஷமா இருக்குன்னு கேட்குறீங்க இல்லையா?
ஆ வீட்டு
ஆ இந்த மேஜிக் சூரிய எழுதுகிற மேஜிக். இங்கே பாருங்க, நிறைய பேர் கேட்டிருக்கீங்க சூரிய எப்படி ச ஆ நோட்டு, சூரிய நோட்டு, சூரிய எப்படி சந்தோஷமா ஆ புக்கு, சூரிய எப்படி சந்தோஷமா இருக்குன்னு கேட்குறீங்க இல்லையா?
நோட்டு நோட்டு புக்கு.
இதெல்லாம் லிமிட்டாக வச்சிருக்கிறதால அவன் சந்தோஷமா இருக்கான்.
தாளம்
ஆ தாளம், மோளம், மோளமா தாளமா?
மூலம்
மோளம். வேற என்ன சொத்து உண்டு?
மூலம் பை
ஆ வேற என்ன சொத்து? பை. பெரிய அக்கா கொடுத்தாங்க மறந்துட்டியா?
ஆ பியா வாச்சி
என்னது? காயத்ரி அக்கா கொடுத்த ரேடியோ உன் சொத்து தானே?
ஆ
எங்கே கால் ரேடியோவை
த
எங்கே?
பை ಇಲ್ಲ.
பையில போட்டு வச்சுருக்கான். எப்போ கேட்குற? காலைல கேட்பேன், நைட்டு கேட்பியா?
ಗಂಡ ಗಂಡ.
ஓ சரி, அப்போ கேட்பான். ரைட், ஓகே. சரி, நான் கடைக்கு போயிட்டு வந்துடுறேன். சூரியடைய சொத்து மதிப்புகள் இதுதான். அரசியல்வாதிங்க சொத்து மதிப்பு கேட்டால் ஒரு லிஸ்ட்டே தருவாங்க.
ಗಂಡ ಜಾನಿ. ಗಂಡ ಜಾನಿ ಗಮ್ಮ.
ஆ சரி சரி, ஓகே. கேளு, உனக்கு தான் பேட்டரி தந்திருக்காங்கல்ல, உனக்கு எப்போ போகணும் அப்போல்லாம் கேளு. காயத்ரி சிஸ்டர் ஹாய். இவங்க ரேட்டை கேட்டு பயப்படுறான், கரண்ட் போனால் தான் கேட்பானா? நீ கேட்க சொல்லுங்கள். இப்போ ஒரு நாளைக்கு ஃபோன் வரும் பாரு உனக்கு.
No sir.
No chance. இல்லை பேட்டரி கொடுத்துரு, பேட்டரி தீர்ந்தா கூட உனக்கு பேட்டரி தருவாங்க இல்லையா? இவன் என்ன தெரியுமா பயப்படுறான்? பேட்டரி கம்மியாகிடும். பேட்டரி கொடுத்துருக்காங்க, பேட்டரி கம்மியாகிடும். கரண்ட்டு போனால் மட்டும் தான் பாக்கெட் ஐடியா கேட்பான். கரண்ட் இருந்தால் டிவி பார்ப்பான். கஜி சுஜி ஹாய், மறந்துட்டியா?
ಗಜ್ಜಿ ಅಯ್ಯ ಸರಿ ಗಜ್ಜಿ.
ஐயோ. ஆ ரைட், ஓகே. அங்கே எப்படின்னு கேட்டியா?
ಆ.
எப்படின்னு கேட்டியா?
நாளைக்கு.
ஆ
அப்பப்பா நாளைக்கு.
ஆ ஒரு டீ ஆ நேற்று கூட ஒரு டீச்சர், நான் பேரை மறந்து சொன்னாங்க.
நீங்க நாளைக்கு. டீ காபி.
Hi teacher. ஆ ஆ டீ காப்பி சாப்பிட்டேன்.
tea coffee நீங்க.
டீச்சர் சொல்லு, டீச்சர்.
டீச்சர்.
அந்த டீச்சர் பேர் சொன்னாங்க, நான் இருக்கான்னு பார்க்குறேன். சிஸ்டர் பேர் சொல்லியிருந்தாங்க, கவிதா ஃப்ரம் திருச்சி. சொல்லு, கவிதா திருச்சியில் இருக்கிறாங்க.
கவிதா.
ஹாய் திருச்சியில் ஹாய்.
துளசி. ஐ.
Right, okay. ஆ அவங்க பேர் சொல்ல சொல்லியிருந்தாங்க, கவிதா ஃப்ரம் திருச்சி. நீங்களும் பேர் சொல்லுங்கள், கண்டிப்பாக சூரி சொல்லுவோம். ஆசீர்வாதம் கவிதாவை நல்லா இருக்க சொல்லு. Thank you. நம்ம வீடியோ வந்து தொடர்ந்து பார்க்குற அனைவருக்கும் நன்றி.
ஆண்டி.
என்ன பார்க்கறது பெருசு இல்லை, உன்னை பார்க்குறாங்க வீடியோவில். அதே மாதிரி சூர்யாவை பிடிக்குமா என்ன பிடிக்குமான்னு கேட்டதுக்கு எல்லாரும் சூர்யாவை தான் பிடிக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. என்னையும் பிடிக்குது,
தெகு தெகு தெகு.
என்ன வந்து பிடிக்குதுன்னு சொல்லியிருந்தீங்க. முதல்ல சூர்யாவை, சூர்யாவை உன்னை தான் பிடிக்குமா?
நானு நானு. தெகு தெகு.
உன்னை தான் பிடிக்குமா எல்லாருக்கும்?
தெகு.
அதே மாதிரி எங்கள் ஒய்ஃபை பிடிக்குமா என்ன பிடிக்குமான்னு கேட்டதுக்கு எல்லோரும் எங்கள் ஒய்ஃபை ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு அப்புறம் தான் என்ன சொல்லியிருந்தீங்க. அதெல்லாம் பரவாயில்ல, முதல்ல எங்கள் ஒய்ஃப் தான் எனக்கு முக்கியம். அதே மாதிரி தம்பி தான் முக்கியம். தம்பி பிடிக்கும் சொல்லியிருக்கேன், ஒய்ஃப் பிடிக்கும்னு சொல்லியிருந்தீங்க. சுரேஷ் அண்ணா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், அப்புறம் தான் அண்ணியை பிடிக்கும் சில பேர் சொல்லிக்கிறீங்க. ஏன்னா சந்தோஷமாக இருக்குது இவ்வளோ இவ்வளோ பேர் நம்மளை விஷ் பண்ணுறது. ஓகேவா? முதல்ல சூரிய பிடிக்கும்னு சொன்னதால் சூரிய சந்தோஷமாக இருக்கும்.
ஆ.
எல்லாரும் உன்னை பிடிக்குமா?
தெகு.
வீட்டுக்கு வந்தால் என்ன தருவேன்?
வாங்க.
நிறைய பேர் Surya I love you, Surya I love you சொல்கிறாங்க. டீ காஃபி தருவேன் உங்களுக்கு?
ம்.
வர சொல்லு. ம் ஃபஸ்ட் நான் இருந்து சொன்ன தண்ணி நிறைய குடிச்சிடுவேன்.
தென்னு கொடி நான்.
தண்ணி குடித்தா காலைல தண்ணி குடித்தா உடம்புக்கு Right, okay okay.
நெல்லது.
நான் கடைக்கு போயிட்டு பால் வாங்கிட்டு வந்து நீ பாத்ரூம் போ. பாத்ரூம் போகிறேன்னு சொல்லிட்டு போ.
பாதம்.
தண்ணி குடிங்க காலையில்.
தென்னு கொடி காலை.
ஓகே, பாய்.
ஓகே பாய்.
அப்புறம் பார்க்கலாமா?